இந்த தெருநாய்கள் அகற்றப்படணும் அப்படிங்கிறத சப்போர்ட் பண்ணி ஒருத்தர் பேசும்போது ஒரு கேள்வி கேட்டார். நீங்கள் நாய்களுக்கு சாப்பாடு போடுறீங்கல்ல, அதனால தான் நாய்களுக்கு கடிக்கிற தன்மை அதிகமாகுது. இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் வச்சார். நான் டெய்லி பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே லஞ்சு சாப்பிட்ற ஆளுன்னு வச்சுக்குவோம். ஒரு ரெண்டு மூணு நாளாக என்னால் நாலு மணி வரைக்கும் சாப்பிட போக முடியல, இல்லைன்னா எனக்கு சாப்பாடு கிடைக்கல. அந்த நாலு மணி டைமில் என்னோடய மைண்டு வந்து சந்தோஷமாகவும் சவுண்டாகவும் இருக்குமா? என்னோடய மைண்டு இரிட்டேட்டிங் இரிட்டேட்டடாகவும் ஸ்ட்ரெஸ்டாகவும் இருக்குமா? கண்டிப்பாக இரிட்டேட்டடாகவும் ஸ்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். இப்போ நாய்களுக்கும் அது மாதிரி தான். இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் ரெண்டரை நாள் சாப்பிடாம ஒரு நாய் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த நாயோட மென்டல் ஸ்டேட் எப்படி இருக்கும்? சாப்பிட்டுட்டு நினச்ச நேரத்தில் சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்கிற டாக் எப்படி இருக்கும்? ஒரு ஃபேக்டை புரிஞ்சுக்கோங்க, எல்லா நாய்களுமே பன்னெண்டுலேருந்து பதினாறு மணி நேரம் வரைக்கும் தூங்கும். அதுவும் நாய் குட்டிகள் வந்து இன்னும் அதிகமாகவே தூங்கும். அப்போ அது சாப்பிட்டு அதுக்கு வயிறு நிறைஞ்சால் மட்டும்தான் அது ஓரமாக படுத்து ரெஸ்ட் எடுக்கும். இல்லைன்னா சாப்பாட்டை தேடி அலையும். சாப்பாடோட நீடு தேவை அதிகமாக அதிகமாக, பசி அதிகமாக அதிகமாக அது ஏதாவது ஒரு சோர்ஸில் எங்கே இருந்தாவது ஏதாவது பிடுங்கி சாப்பிடலாம்னு யோசிக்கும். அப்போ நம்ம போய் தடுக்கிற மாதிரியோ அதோடைய பாதையில் போய் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணுறோம், இல்லைன்னா அதை இரிட்டேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டாக் ரியாக்ட் பண்ணும். மனுஷனும் அதே மாதிரி தான். நான் முழுக்க சாப்பிடாம இருக்கேன், எப்படியாவது ஏதாவது ஒன்று கிடச்சிருமா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பழமோ கிடச்சிருமா, ஏதாவது ஒரு கெட்டுப்போன ஏதோ ஒன்று கிடச்சிருமா அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படும் போது அவங்களுடைய மிருக குணம் அந்த தேவை வரும்போது வெளியே வரும். அதே மாதிரி தான் நாய்க்கும், எல்லா பாலூட்டிகளுக்கும் அப்படி தான். இதனால நிறைய பிரச்சனை வருது. இது ஒரு சாப்பாடு யாரும் பப்ளிக் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட். இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு பப்ளிக் போடக்கூடாதுன்னா எப்போ இருந்து போடக்கூடாது? இந்த விஷயம் வந்து ஏதோ டிமானிட்டைசேஷன் மாதிரி நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து இன்றைக்கி நைட்டு ஐநூறுரூவா நோட்டு செல்லாதுன்னு சொன்ன மாதிரி இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து நீங்கள் யாரும் சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லலை. அதுக்கான ப்ராப்பரான ஏரியாவெல்லாம் நிர்ணயித்து அந்த இடத்துல நீங்கள் சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா நீங்கள் பப்ளிக் பிளேசஸ் சாப்பாடு போடக்கூடாது. சுப்ரீம் கோர்ட்டு இப்போ சொல்லியிருக்கு, கவர்மெண்ட்டு அதை செயல்படுத்தணும். அது வரைக்கும் நாய்களோட நிலைமை என்ன? அடிப்படை தேவை பூர்த்தி பண்ணாமல் இருக்கிற நேரத்தில் அந்த நாய்கள் வந்து ஒரு ஒரு கோர் எண்டுக்கு போய் எப்படியாவது எங்கேயாவது சாப்பாடு கிடைக்கும்னு நினைக்கும். அதனால் தயவு செஞ்சு சாப்பாடு போடுங்க. இப்போ இதை வச்சுட்டு இதை ஒரு பிரச்சனையாக்கி எல்லாரும் சாப்பாடு போடக்கூடாதுன்னு சண்டை போட்டு இப்போ இருக்கிற நாய்க்கடியை இன்னும் அதிகமாக்கி விட்றாதீங்க. நீங்கள் தான் சொல்கிறீங்க நாய்கள் இருக்கிறது, நாய்கள் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி கடிக்குதுன்னு. அதனால் இப்படி ஒரு மித்தை இது பண்ணி சும்மா சோஷியல் மீடியாலையும் ஏதாவது ஒன்று பார்த்துட்டு பப்ளிக்கில் யாராவது ஒருத்தர் சாப்பாடு போட்டாங்கன்னா அவங்கள்ட்ட போய் சண்டைக்கு போகாதீங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது. நம்ம ஒரு ஒரு டிராஃபிக் ரூல் எதுவும் போட்டாலுமே நம்ம மதிக்கிறதுக்கு பத்தோட யோசிப்போம். ஹெல்மெட்டு போட்டு போகணுன்னா போ நம்ம வந்து போடாமல் போவோம். வேறு ஒரு ஜூலையோ ஒரு அனிமல் கன்சர்வேஷன் ஏரியாவில் போய் வனவிலங்குகளுக்கு வந்து உணவு கொடுக்காதீங்க, do not feed wild animals போட்டிருக்க இடத்துல போய் நம்ம வீம்புக்குன்னு சாப்பாடு கொடுப்போம். இங்கே நம்ம உள்ள ஊருக்குள்ளே இந்த நாய்கள் வந்து இங்கே பெருகினது காரணமே மனுஷன் தான். அதுக்கு அதுக்கு அடுத்ததுக்கு அதுக்கு வரேன் நான். இப்போ வந்து இப்போ இருக்கிறதுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்காம விட்டு அதனால கடி, அதனால வந்து நாய் இதை பிடிச்சி இழுத்துட்டு ஓடுது, அதுக்கு விகரஸ் ஆகுது, அக்ரஸிவ் ஆகுது, அப்படி இப்படின்னு எல்லா டெர்மினாலஜியும் சொல்லி நீங்களே வந்து ஒரு தப்பான விஷயத்தை கற்பிச்சுக்கிட்டு மற்றவங்களையும் அதை பண்ண சொல்லி புஷ் பண்ணாதீங்க.